நல்வழி என்ற நூலிலிருந்து ஏழாவது பாடல் விரிவிரியோடு வழங்குகின்றார் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளரும் செந்தமிழ் தேனியுமான தமிழருவியின் செந்தமிழ் தேனி என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் என் வணக்கம். ஔவையார் இயற்றிய நல்வழி எனும் தலைப்பில் என்னுள் பதிந்த நல்வழியில் உள்ள பாடலையும் பொருளையும் வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. ஔவையார் இயற்றிய நல்வழி ஏழாவது பாடல். எல்லா படியாலும் எண்ணினால் இவ்வுடம்பு பொல்லா புழு மலி நோய் புன்குரம்பை நல்லார் அறிந்திருப்பர் ஆதலினால் ஆம் கமல நீர் போல் பிரிந்திருப்பர் பேசார் பிறர்க்கு. எல்லா படியாலும் எண்ணினால் இவ்வுடம்பு பொல்லா புழு மலி நோய் புன்குரம்பை நல்லார் அறிந்திருப்பர் ஆதலினால் ஆம் கமல நீர் போல் பிரிந்திருப்பர் பேசார் பிறர்க்கு. எல்லா படியாலும் எல்லா வகையாலும் எண்ணினால் நினைத்து பார்த்தால் இவ்வுடம்பு, இந்த உடம்பானது பொல்லா புழு, கெட்ட புழுக்களும் மலி நோய் ஏராளமான பிணிகளுக்கும் புன்குரம்பை இருப்பிடமாக உள்ளது. நல்லார் நல்ல அறிவுடையோர் அறிந்திருப்பார், இழிவென்று இதை அறிந்திருப்பார். ஆதலினால் ஆகையால் கமல நீர் போல் அவர்கள் கமல நீர் போல் தாமரை இலை தண்ணீர் போல பிரிந்து இருப்பர், ஒட்டாமல் இருப்பார். பிறர்க்கு பேசார், இதை பற்றி பிறரிடத்தில் பேச மாட்டார்கள். அதாவது பல வகையாலும் நினைத்து பார்த்தால் இந்த உடலானது பலவிதமான நோய்களுக்கு இருப்பிடமாகும். அறிவு உடையோர் இதை அறிந்திருப்பதோடு இதை பற்றி எவரிடமும் பேசாமல் தாமரை இலை தண்ணீர் போல் வாழ்வர். மீண்டும் பாடலை பார்ப்போம். எல்லா படியாலும் எண்ணினால் இவ்வுடம்பு பொல்லா புழு மலி நோய் புன்குரம்பை நல்லா அறிந்திருப்பர் ஆதலினால் ஆம் கமல நீர் போல் பிரிந்திருப்பர் பேசார் பிறர்க்கு. இத்துடன் இன்று நிறைவு செய்து தொடர்ந்து வரும் நாட்களில் நல்வழியில் உள்ள பாடலையும் பொருளையும் பார்ப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது ஔவையார் இயற்றிய நல்வழியிலிருந்து ஏழாவது பாடலும் விளக்கமும் கேட்டீர்கள். வழங்கியவர் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளரும் செந்தமிழ் தேனியுமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள். நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம் பல்சுவை கதம்ப நிகழ்ச்சி. இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.